கோவை மாவட்டம் கௌமார மடாலயத்தில் வரும் 21-ஆம் தேதி முதலாம் ஆண்டு குரு வணக்க நாள் விழா. சின்னவேடம்பட்டியில் உள்ள 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிரவணபுரம் கௌமார மடாலயத்தில் வரும் 21-ஆம் தேதி அன்று முதலாம் ஆண்டு குரு வணக்க நாள் விழா நடைபெற உள்ளது. குழந்தைகள், குடும்பங்கள், இளைஞர்கள், தற்போதைய தலைமுறை நோய் நொடி இல்லாமல் வாழ்வில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளை தேர்ந்தெடுத்து குருவணக்கம் நாளாக நடைபெற உள்ளது. தற்போதைய தலைமுறைக்கும் மன நிம்மதி, நல்ல பழக்கம், உடல் ஆரோக்கியம் ஊக்குவிக்கும் வகையில் குருவணக்க நாள் விழா அமையும் என ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் கல்லூரி கல்வி இயக்குனர் குமாரசாமி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியானது காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரை குருமுகூர்த்தம், திருக்கோயில் வழிபாடு, வள்ளி கும்மி நடனம், மாயாஜால நிகழ்ச்சி என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. மேலும் மடாலயம் வளாகத்தில் கண் பரிசோதனை, இரத்த பரிசோதனை, புத்தக கண்காட்சி, இயற்கை கண்காட்சிகள் என பிற நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளதாக கௌமார மடாலயம் சார்பாக தெரிவித்தனர்.
குருவருளிலேல் திருவருளிலே. எதிர்வரும் 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று கௌமார மடாலயத்திலே குரு வணக்க நாள் நிகழ இருக்கிறது. அந்த குரு வணக்க நாளிலே பல்வேறு கௌமார அணுக்கத் தொண்டர்கள் எல்லாம் கலந்து கொண்டு குருவாக விளங்கியிருக்கும் நான்காவது குருமாக சன்னிதானங்களாக விளங்கி அருளாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தவத்திரு குமரகுரு சாமி அவர்களை வணங்கி அவருடைய வாழ்த்துக்களை பெற்று அடுத்து வரக்கூடிய ஆண்டு வரை அமைதியாகவும் அதே போன்று வாழ்விலே மகிழ்வாகவும் நோய் நொடி இல்லாமலும் வாழ்ந்து வாழ்க்கையிலே சிறக்க வேண்டும் என்ற நோக்கிற்காக இந்த நாளானது குரு பௌர்ணிமா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நன்னாளிலே அனுசரிக்கப்படுகிறது.
உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இது வட இந்தியாவிலே இது போன்ற குரு பௌர்ணிமா நாட்கள் புத்த மதத்தை சார்ந்தவர்கள், சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள் போன்றவர்களெல்லாம் மிகச் சிறப்பாக கொண்டாடி வருவதை நாம் செய்தித்தாள்களில் பார்க்கிறோம். முதல் முதலாக கௌமார மடாலயத்திலே இது போன்ற ஒரு நிகழ்வை நடத்த வேண்டும் என்று 4 ஆண்டுகள் முயற்சி செய்து இந்த ஆண்டு குரு அருள் கூட்டி வைத்ததன் காரணமாக நடைபெற இருப்பது எங்களுக்கெல்லாம் இது மகிழ்ச்சி. இந்த நாள் ஏன் குரு வணக்க நாளாக எடுத்துக்கொண்டு நாம் அதை குருவை வணங்கி அந்த நாளை தொடங்குகிறோம் என்றால், இந்த எதிர்வரக்கூடிய காலகட்டங்களிலே குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக, குடும்பங்கள் ஆரோக்கியமாக, குடும்பங்கள் மகிழ்ச்சியாக, குடும்பங்களிலே எவ்வகையான நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையிலே சிறந்து வாழ வேண்டும் என்ற நோக்கிற்காகவும், அதே போன்று எதிர்வரக்கூடிய காலகட்டங்களிலே நம்முடைய பேர குழந்தைகளெல்லாம் குருவை வணங்கி அந்த செய்திகளெல்லாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அவருடைய வாழ்க்கையிலே சிறந்து விளங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திற்காகத்தான் இந்த நாளாய் தேர்ந்தெடுத்து குரு வணக்க நாளாக கொண்டாட இருக்கிறோம்.
இது என்ன நிகழ்ச்சி நடக்குது?
என்ன இதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்னிசை நிகழ்ச்சி,
இதில் என்ன நிகழ்ச்சி நடக்குது?
வாழ்வியலை பற்றி திரு அனந்தகிருஷ்ணன் அவர்கள் மிகச் சிறப்பாக உரையாற்றி இருக்கிறார்கள். அதே போன்று மேஜிக் ஷோ, நடன நிகழ்ச்சிகள், வள்ளி கும்மி போன்றவையெல்லாம் இந்த நிகழ்ச்சிகளோடு தொடர்பு இருக்கின்றன.
மருத்துவ கண் சிகிச்சை முகாம், ரத்தம்.
இதை தவிர கண் அரவிந்த் மருத்துவமனையோடு சேர்ந்து கண் பரிசோதனை, அதே போன்று இரத்த பரிசோதனை போன்ற உணவு ஊட்டச்சத்து பற்றிய விழிப்புணர்வுகள் எல்லாம், புத்தக கண்காட்சி போன்றவையெல்லாம் இந்த நிகழ்ச்சிகளோடு தொடர்ந்து நடைபெற இருக்கின்றன.
சிகிச்சை முகாம்.